ஹலோ உறவுகளே, இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா தைப்பூசத்துக்கு நடந்த ஒரு திருவிழா, அதாவது ஒரு பெருவிழானே சொல்லலாம். எல்லா ஊர்லேருந்தும் பக்தர்கள் அவங்கவுங்க ஊரில் இருக்க முருகன் கோவிலில் கண்டிப்பாக பால்குடம் எடுத்திருப்பாங்க. அதே மாதிரி தாங்க இப்போ புழல் முருகன் கோவிலும் பற்றி பார்க்க போகிறோம். இது என்ன தலம் பார்த்தீங்கன்னா புழல்லையே இருக்க யாகவல்லி அம்மன் திருக்கோவில் தாங்க. இந்த கோவிலிருந்தான் வருஷம் வருஷம் தைப்பூசத்துக்கு முருகன் கோவிலேருந்து வேல் எடுத்துகிட்டு வந்து இந்த அம்மன் கிட்ட வச்சு ஆசீர்வாதம் வாங்கி திருப்பி எடுத்துகிட்டு போயிட்டு பால் அபிஷேகம் பண்ணுவாங்க. ஸோ அப்படி தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ பால் எல்லாமே வந்து கொடுத்துட்ருக்காங்க, குடத்துல ஊற்றி கொடுத்துட்ருக்காங்க. இந்த மக்கள் எல்லாமே கோவிலேருந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு கிளம்பியாச்சு முருகன் கோவில் போகிறதுக்காக. இந்த யாகவல்லி அம்மன் திருக்கோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட் ஹில்ஸ்லேருந்து மாதவரம் வரைக்கும் இந்த அம்மன் தாங்க எல்லை அம்மனாக இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு பெரும் தலம் தான் நம்ம புழலில் அமைஞ்சிருக்கு. இங்கே இருந்து தான் முருகன் கோவிலுக்கு இப்போ எல்லாருமே பால் குடம் எடுத்துகிட்டு போகிறாங்க. முருகன் கோவிலுக்கு ஃபுல்லாகவே நடந்து போயிட்டு அவ்வளோ பக்தர்கள், கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் பால் குடம் எடுத்துகிட்ருக்காங்க. காலையில் ஒன்பதே காலுக்கு ஸ்டார்ட் ஆச்சுங்க. ஆனால் முடிக்கிறப்ப மதியானம் பன்னெண்டரை மணி கிட்ட கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. கோவிலுமே பார்த்திங்கன்னா அவ்வளவு பேர் வந்திருந்தாங்கங்க முருகரை தரிசனம் பண்ண. பால் குட பக்தர்கள் எல்லாமே கால் கடுக்க வெயிலில் அவ்வளோ நேரம் நின்று பொறுமையாக முருகரை தரிசனம் பண்ணிட்டு போனாங்க. எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைகள் தாங்க. நிறைய குழந்தைகள் அரோஹரா கோஷம் போட்டுக்கிட்டே அந்த பால் குடத்தை கொண்டு வர்றதை பார்க்கும்போதே ஒரு பெரிய அதிசயமாக இருந்ததுங்க. கிட்டத்தட்ட நான் இந்த கோவிலை ஒரு பத்து வருஷமாக பார்த்துட்ருக்கேங்க. இந்த கோ அதனால் கோவில் இருக்க ஊரில் நான் வாக்கப்பட்டு வந்தது ஒரு பெருமையாக தான் நினைக்கிறேன். இந்த கோவில் அவ்வளோ ஒரு ஸ்பெஷலான கோவிலுங்க. செவ்வாய் தோஷம் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு எல்லாமே இந்த கோவில் ஒரு மிகப்பெரிய எப்படி சொல்கிறதுன்னா செவ்வாய் நிவ் செவ்வாய் தோஷம் நிவர்த்தி கோவில்னே சொல்லலாம். இங்கே வந்து ஒன்பது வாரம் நீங்கள் நெய் விளக்கு ஏற்றி வழிபட்டீங்க அப்படின்னா செவ்வாய் தோஷம் எல்லாமே நீங்குங்க. அதே மாதிரி திருமண தடைக்கு ஆறு வாரம் ஃபுல்லாகவே நெய் தீபம் போட்டு வழிபட்டீங்கன்னா செவ்வாய்க்கிழமைனா அதுவுமே சரியாகுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அங்காரகனுக்கு ஒரு சிறப்பு அந்த இதுவே வந்து வச்சுருக்காங்க. ஸோ அங்காரகனுக்கு நீங்கள் வார வாரம் செவ்வாய்க்கிழமைனா விளக்கு போடுறத, அதாவது ரெட் சிகப்பு திரி போட்டு விளக்கு போட்டுகிட்டே வந்தீங்க அப்படின்னா கடன் பிரச்சனை, வீடு, சொத்து, மனை இது மாதிரி இருக்கிற ப்ராப்ளம்ஸ் எல்லாமே சால்வ் ஆகுங்க. ஏன்னா முருகருக்கு ராசிநாதன் அதிபதியானது செவ்வாய்நாதன் தான், அங்காரகன் தான். ஸோ அதனால் அவருக்கு இங்கே ஒரு தனி தலைமை வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நவகிரகங்கள் தலமும் வச்சுருக்காங்கங்க. நீங்கள் வார வாரம் சனிக்கிழமையும் வந்து வழிபட்டுக்கலாம். அவ்வளோ ஒரு புண்ணிய ஸ்தலம்ங்க. மிக் கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி பழமை வாய்ந்த கோவில் தான் இது. பல்லவர் ஆண்டு காலத்தில் நிறுவப்பட்டது, ராஜராஜ சோழனால் குடமுழுக்கு நடக்கப்பட்டதுங்க. ரீசெண்டாக ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் நடந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.